உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
இங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் உங்களுக்கு தெரியும், கிண்டியில இருக்கக்கூடியவர், தமிழ்நாட்டுடைய ஆளுநர் ரவின்னு ஒருத்தர் இருக்கின்றார். நம்முடைய நண்பர் தான் அவர். அவர் தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்து விட்டார். பாசிச பாஜகவுக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்வதாக நினைத்துக் கொண்டு நமக்கு செய்து கொண்டிருக்கிறார். ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு ஒரு நிகழ்ச்சிக்கு போய் பேசியிருக்கிறார். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு எங்க போனாலும் இதே குரலாக இருக்கிறது. எந்த செவுத்தை பார்த்தாலும் இதே எழுதி வச்சிருக்கிறீங்களே, யாரை எதிர்த்து போராட போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். நான் ஏற்கனவே அவருக்கு நான் ஒரு பதில் சொல்லியிருக்கின்றேன். திரு ஆளுநர் ரவி அவர்களே, உங்களோடு தான் தமிழ்நாடு போராடும், உங்களை வென்று காட்டுவோம். பெரியார் தொண்டர்கள் நிறைந்திருக்கிற இந்த அரங்கத்துல நான் இன்னும் அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகின்றேன். மாநில உரிமைக்காக தமிழ்நாடு போராடும். சமூக நீதியை காக்க தமிழ்நாடு என்றும் போராடும். மதவெறியை, சாதி வெறியை எதிர்த்து தமிழ்நாடு நிச்சயம் போராடும். இந்தி திணிப்பை எதிர்த்து தமிழ்நாடு தொடர்ந்து போராடும். ஒரே வரியில சொல்லணும்னா, ஒன்றிய பாசிச பாஜகவை எதிர்த்து தமிழ்நாடு என்றைக்கும் போராடும். இன்றைக்கு ஆளுநர் திரு ரவி அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டு பேசுறார். அவர் தமிழ் கத்துக்கிறாராம், தமிழ் கத்துக்க முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாராம். நீங்க தமிழ் கத்துக்கணும்னு முயற்சி பண்றீங்களே, அதுக்கு தமிழ்நாடு போராடினது தான் முக்கியமான காரணம். அன்னைக்கு தமிழ்நாடு போராடாம இருந்திருந்தா ஆளுநர் ரவி அவர்கள் இன்னைக்கு தமிழ்ல பேசியிருக்க மாட்டார். நாமெல்லாம் இந்தியில பேசிட்டு இருந்திருப்போம். இன்னைக்கு இந்தி திணிப்புக்கு எதிரான உணர்ச்சியை இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் முதன் முதலாக உருவாக்கியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல தந்தை பெரியார் தான் இந்தி திணிப்புக்கு எதிரான முதல் போராட்டத்தை தமிழ்நாட்டில் தொடங்கி வச்சார். அப்ப தொடங்கி இப்ப வரைக்கும் எப்படியாவது தமிழ்நாட்டுல இந்தியை திணிக்க இன்னைக்கு வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்கு ஒரு கும்பல். சமீபத்தில் புதிய கல்விக் கொள்கை ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்க பார்த்துச்சு. ஆனா தலைவர் அவர்கள் மற்ற மாநிலங்கள்லாம் ஏற்றுக்குச்சு, தமிழ்நாட்டு முதலமைச்சர் வரைக்கும் வரையும் தமிழ்நாட்டு முதல் முதலமைச்சர் மட்டும் அதற்கு குறுக்க நின்றார். ஏன்? புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கிட்டா நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள எப்படியாவது குறுக்கு வழியில இந்தி திணிப்பை மீண்டும் ஆரம்பிச்சிருவீங்க, இந்தியை மட்டுமல்ல சமஸ்கிருதத்தையும் கூட சேர்த்து கொண்டு வந்துடுவீங்க அப்படின்னு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சார். ஒன்றிய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொன்னார், புதிய கல்விக் கொள்கை நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை தமிழ்நாடு ஏத்துக்கலன்னா ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய நிதி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியை தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டோம்னு. நிதினா ஏதோ ஒன்றிய அரசோட நிதியே கிடையாது, நாம கட்டியிருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் கட்டியிருக்கக்கூடிய வரிப்பணம், நம்மளுடைய வரிப்பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னார். ஆனா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த தெளிவோடு சொன்னார், நீங்க புதிய கல்விக் கொள்கை மூலமாக இந்திய திணிக்க முயற்சிக்கிறீங்க, சமஸ்கிருதத்தை கொண்டு வர முயற்சிக்கிறீங்க, நாங்க ஒழிச்சு கட்டின புதிய குலக்கல்வி திட்டத்தை மீண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வர முயற்சிக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கிடையாது, நீங்க பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் எந்த நாளும் உங்களுடைய புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டுக்குள்ள நான் நுழைய விட மாட்டேன்னு சொல்லி சட்ட போராட்டத்தையும் நன்றி அதை பண்ணி அதையிலும் வெற்றி கண்டவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய கழக தலைவர் அவர்கள். பாசிஸ்டுக்கால நம்மளை வெற்றி பெற முடியல. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் வெற்றி பெற்றிருக்கிறார்னா, நம்முடைய தலைவர் வெற்றி பெற்றிருக்கிறார்னா அது தலைவருடைய வெற்றி கிடையாது, அது தந்தை பெரியாருடைய வெற்றி.